எல்லோருக்கும் வணக்கம். சேலம் ஏற்காடுக்கு நாங்கள் டூர் போயிருந்தோம். அங்கே இருக்க சில கோவிலை தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ பார்க்கலாம்.
தமிழ் மொழி காத்த தலைவனையா, ஞான பழம் கேட்ட குழந்தையா, அப்பனுக்கு பாடஞ்சொல்லி ஆறுபடையாட்சி செய்யும் ஏசாமி முருகனையா. வெற்றிவேல் முருகனுக்கு. சின்ன சின்ன முருகைய, சிங்கார முருகைய,
சின்ன சின்ன முருகைய சிங்கார முருகைய,
ஆஹா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவ.
கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவ.
ஆமா,
சின்ன சின்ன முருகைய சிங்கார முருகைய, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவ.
ஆஹா, ஆ. சுப்பிரமணிய சாமி என்பார், கார்த்திகேயன் என்பார், சுவாமிநாதன் என்பார், குக அமுதன் என்பார், பாலசுப்படிப்பட்ட முருகனவன் ரொம்ப ரொம்ப சின்னவனா சுவாமி.
சின்ன சின்ன முருகைய சிங்கார முருகைய, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவ.
ஆஹா, ஆ, ஆஹா. வெற்றிவேல் முருகனுக்கு. நெற்றி கண்ணில் பிறந்தவனே உன்னை சுத்துதையா மக்கசனோ, எட்டு திக்கும் தமிழ் காத்த பேரழகா அருமையா.
எல்லோருக்கும் முத்துமலை முருகனின் அருள் கிடைச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.